Welcome to my channel Salini Vlogs நண்பர்களே. இன்றைய பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நான் ஷாக்கிங்காக ரொம்ப பயத்தில் இருக்கேன் நண்பர்களே. நேற்று நான் ராத்திரி நடந்த சம்பவத்தில் நான் ரொம்ப திக்கு திசையாக ஆடி போயிருக்கேன் நண்பர்களே. நான் அதை என்னென்னு அவங்க கூட சொன்னாதான் எனக்கு கொஞ்சம் பாரம் இறங்கும், ஓகேவா? நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னுக்கு யாராவது என் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோஸுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நேற்று ஒன்றரை போல நடந்த சம்பவம், ஓகேவா? என்ன நடந்தா, வீட்டை எல்லாரும் தூங்கிட்டாங்க சரியா? நான் எப்பவுமே என்ன செய்வேன் தெரியுமா, நான் தூங்க வந்து பன்னெண்டு ஒரு மணி ஆகும், சரியா ரெண்டு மூணு மணி ஆகும். நான் நல்லா லைவ் போடுவேன், டிக்டாக் லைவ் போடுவேன், ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பேன். நான் ஃபோன் பார்த்துட்டு இருந்துட்டு சரி ஓகே வாய்ஸ் ரூம் போகலாம்ட்டு வெளியே வந்தேன். கதவை திறந்து வெளியே வந்தேன். வரும்போது ஒரு ஒரு வெள்ளை ஒரு ஆள், ஓகேவா, வெள்ளை ஆள், வெள்ளை ஷர்ட் போட்டு ஒரு ஆள் சரியா. நான் கதவை திறந்து குரோஸ் பண்ணுறேன், வந்துட்டான், முன்னுக்கு வந்துட்டான். வந்துட்டு என்ன கொண்டோன்னு பிச்சுக்கிட்டு ஓடுறான். எந்த பக்கம் ஓடுனான்னு தெரியல. நான் கத்தி குளறி கொண்டு வீட்டுக்குள்ள வந்துட்டு அம்மா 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 கள்ளன் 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 ஐயோன்னு வந்துட்டான். ஓ அவன் அவன் மூஞ்சி முழுக்க அந்த கருப்பு மாஸ்க் பண்ணு முகம் மட்டும் தான் தெரியுது, மிச்சம் ஒன்றுமே தெரியல. அப்படி வந்துட்டு எந்த பக்கம் ஓடணும்னு தெரியல. தகரஞ்சது தான் கேட்டுச்சு. கே என்னது கேட்டு சொல்ல எனக்கு பயமா இருக்கு. கேட்டு இது கேட்டு தகரம் இருக்குல்ல, அதுக்கு மேல பாஞ்சு போனான்னு தெரியல. சத்தம் கேட்டுச்சு, ஓகேவா? வெளில ஒரு ரூமோட நான் பேய் நின்னுச்சா. பார்த்தா ஒரு ஆள் ஓடுது, என்ன கண்டுட்டு ஓடுது. அவன் என்னத்துக்கு வந்திருப்பான் பாத்தீங்களா? நல்ல காலம் நான் அவன் பின்னுக்கு நிக்க நான் போய் வாஷ்ரூம் போறேன்னு போயிருந்தேன்னா அவ்வளோதான். என்ன ஏதாவது பண்ணிட்டு போயிருந்தா என்ன பண்ணியிருந்தது? ஐயோ நான் சாகை வந்து வீட்டுக்குள்ள கத்தி இந்த வீட்டுக்குள்ள வந்தேன். அப்பா எல்லாம் அம்மாலாம் டோர்ச் அடிச்சு பார்த்து பார்த்தா ஒருத்தரையுமே காணல. அவன் பறந்துட்டான். எங்க பக்கம் வே பா இதுதானே மதுரையில தானே, இதுதானே வேலி தானே. அவன் பாஞ்சு போயிட்டான். அப்படி களவெடுக்கிறதுக்கு வந்திருக்கான் நண்பர்களே. இங்கே ஆடு மாடு இருக்கிறபடியே களவெடுத்தது கொஞ்சம் உங்களோட ஊர்ல வந்து ஒரே இந்த களவு போறது இதே அதே ஒரு பிரச்சனையாக தான் நண்பர்களே. நான் ஓடி போயிட்டேன். எனக்கு நிற விடி விடி நித்திரையே இல்லை. என்ன செய்யறது தெரியாம அடிக்கடி போன் எடுத்து பார்க்கறதும் ப படுக்கிறதும் நித்திரை. நான் பயந்துட்டேன். அப்படி நான் சும்மாவே வெறுண்டுருவேன். நாய் வந்து முன்னுக்கு நின்றா கூட வேணுட்டு பீச்சில் கத்துவேன். இது வந்து ஒரு மனுஷர், ஓகேவா? கொஞ்சம் கொண்டுட்டு ஓடுறான். அவன் களவெடுக்க வந்திருக்கான். நல்ல காலம் நான் வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே நான் வச்சிரும் போறேன்னு வந்திருக்காட்டி என்னென்ன களவெடுத்துட்டு போய் கோழியெல்லாம் இருக்கு எல்லாம் களவெடுத்துட்டு போயிருப்பான் போல. பயந்துட்டோம். அம்மா சுண்டு நல்ல காலம் கடவுள் மாதிரி எனக்கு அது ஏதாவது உண்டு கடவுள் மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வர போனால் காப்பாற்றிருக்கோம். நான் நல்லா நித்திரை கொள்ளும் போது வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஏதாவது பண்ணியிருந்தாண்டா, ஏதாவது எடுத்துகிட்டு போயிருந்தாண்டா என்ன பண்ணுறது? இந்த ஐயோ இந்த ஏன் தான் இப்படி களவெடுத்து பிழைக்குதுகளோ தெரியல. ஏன் இப்படி பயமுடுத்தல் ராத்திரி நேரத்தில் வந்து களவெடுக்குதல்? அதுகளும் கஷ்டப்பட்டு தானே உழைச்சி வாங்கி போட்டுருங்கள ஒரு ஒரு பொருள். ஆ இப்படியா வந்து க ஒரு வேலை பார்க்குறது? நீங்களும் சொல்லுங்கள். ஒரு கேவலங்கட்ட வேலை, ஒரு களவெடுத்து களவெடுத்து பிழைக்கிறது, அடுத்தவனை ஏமாற்றி பிழைக்கிறது, அடுத்தவனை வறுக்கி சாப்பிட்றது, இதெல்லாம் ஒரு புழப்பா? ஆ இப்படியெல்லாம் ஒரு கேவலமான வேலை பார்த்து கொண்டு களவெடுத்தெல்லாம் கள களவாணிங்கிற பேர் வாங்கினா இவ்வளோ அவமானம் சொல்லுங்க பார்ப்போம். இப்போ நான் ஒருவேளை அவனை எல்லாரும் ஆட சுற்றி வளைச்சி அடிச்சு கிடிச்சு பிடிச்சி அவனை மூஞ்ச பார்த்துருந்தான். அவனுக்கு எவ்வளோ வெக்கம், தலை நிமிர்ந்து நடப்பானா அவன்? அதையே யோசிக்காம இப்படி களவெடுக்கிறது தெரியுதுகள். ஏன்னா இப்படி களவு களவெடுத்து சாப்பிடுறது தெரியல. நல்ல கால்கை ஓடும்போது அப்புறம் வேண்டு தான் ஓடுறான். ஓடிட்டான், பீச்சுன்னு ஓடிட்டான் அவன். அப்படிதான் ஓடுறான். அவன் நல்லா கால் கையெல்லாம் நல்லா இருக்குல்ல, நல்லா உடம்பான ஆள் தான். ஆள் உடம்புல ஒரு அளவான ஆள் தான். ஒரு கருப்பு படியன், கருப்பு சரியா, மூக்க மூடிட்டு வெள்ளை சட்டை போட்டு வந்துட்டான். பேய் மாதிரி வந்த பையன் வந்துட்டான். ஸோ எனக்கும் எனக்கு ஒரு தைரியம் வந்துட்டே வரல. ஓகேவா, தைரியம் வந்துருந்துச்சுன்னா அவனை அடிச்சு கொண்டிருப்பேன், ஏதாவது ஏதாவது பண்ணியிருப்பேன் அவனுக்கு. எனக்கு தைரியம் வரல, நானே பயந்துட்டேன். அதுவும் இப்போ பன்னெண்டு ஒரு மணிக்கு பேய் உலாவுற இடம், பேய் உலாவும். நான் பேயின்னு தான் பயந்தேன். கதவு கதவை திறந்துட்டு பார்க்குறோம், முத்தத்தில் வந்து வந்துட்டான். அவனுக்கு தெரியாது நான் வருவேன்னு தெரியாது. சத்தமே இல்லாமல் தான் கதவை திறமை. என்ன வீட்டை டிஸ்டர்பாக இருக்கும், சத்தம் சடா பரான்னு கதவை போட்டுட்டு அம்மா கத்தி கொண்டு இருக்கும். உனக்கு இன்னும் நீ தூங்கலையா, என்ன பண்ணிட்டு இருக்க, போன் பார்த்துட்டு இருக்கியா, பேசும் கிடந்து. அதனால நைஸாக அம்மா இதெல்லாம் நைஸாக தான் கதவை திறந்து வெளியே போயிட்டு வந்து பேசாமல் இருப்பேனா. பார்க்கும்போது இவன் வந்து என்ன கொண்டு பாஞ்சு அடிச்சுட்டு ஓடுறான். நல்ல காலம் ஏதாவது பண்ணியிருந்தா என்ன நிலைமை நண்பர்களே. இப்படிதான் சில சில வீட்டில் வந்துட்டு இப்படிதான் நடக்குது. இரவில கொலை நடக்கிறது இப்படிதான். வா அந்த அந்த என்ன சொல்றது, இந்த ரவடி பேபி மாதிரி வருவாங்க, வீட்டுக்குள்ளே வருவாங்க, ஏதாவது பண்ணுவாங்க, அந்த கல் எடுப்பாங்க. இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நான் இவ்வளோ நாளைக்கு நான் வந்து இப்படி இந்த பேயை கண்ணால் கண்டதும் இல்லை, இப்படி திருட நான் கண்ணால் நான் கண்டதும் கிடையாது, இப்படி எங்களோட வீட்டுக்கு வந்ததே கிடையாது. ஆனால் இப்போ நேற்று வந்தது எனக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு சொல்ல தெரியல. அவன் எதுக்காக வந்திருப்பான்? ஏதாவது களவெடுக்க தான் வந்திருப்பான், வேற என்னத்துக்கு வந்திருப்பான்? களவெடுக்க தான் வந்திருப்பான். இல்லாட்டி ஏதாவது வேகு பார்க்க வந்திருப்பான். நான் என்ன பண்றேன் என்ன செய்யறேன்னு திரும்ப வந்து களவெடுக்கிறதுக்கு வேகு பார்க்க வந்திருப்பானா? என்னத்துல ஒரு ஆள் தான் வந்திருந்தான். என்ன சுயிக்கா பாஞ்சு போனான்ட்டு எனக்குண்டா தெரியல. பார்த்தா ஆளுகள் அம்மா போய் அப்பா அம்மா ரோடு வரைக்கும் போனாங்க. பார்த்தாலும் அங்கே அவனை காணவே இல்லை. அவன் எந்த பக்கம் போனான்னு தெரியல. அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் கொஞ்சம் முழிச்சிருந்தாங்க. போய் அவங்க நித்திரை வந்துட்டு தூங்கிட்டாங்க. நான் தான் இரவிரவா தூங்கல. நான் தானே பார்த்தது, ஒரு வெள்ளை வெள்ளை உருவமாய் வந்ததை நான் தானே பார்த்தேன். இப்போ நான் தான் இரவிரவா தூக்கம் இல்லாமல் சாட்சி போடுறதும் போய் இந்த ஃபோன் பார்க்குறதும் அப்புறம் தூங்குறதும் திரும்ப ஒழும்புறதும் அப்படியே அது அந்த கண்ணுக்குள்ள வந்து வந்து போகுது நண்பர்களே. இப்படி உங்கள் வீட்டில் நடந்திருக்குமா? நீங்கள் நான் எந்த விஷயம்னாலும் உங்ககிட்ட சேர் பண்ணுவேன் தெரியும் தானே. நான் ஒரு லூசு, எனக்கு என்ன நடந்தாலும் அவங்களுக்கு சேர் பண்ணுவேன். ஆனால் அவன் பண்ணாதான் எனக்கு தாங்க முடியலை. இப்படி ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கிற வீட்டில் இப்படியா திரிவாங்க, இப்படியா களவெடுக்க திரிவாங்க? உழைச்சி சாப்பிடலாம்ல, வா உழைச்சி சாப்பிட்றதுக்கு என்ன கை கால் எதுவும் பிரச்சனையா? இல்லை இல்லை, இப்படி களவெடுத்து பிள்ளைக்கணும். அடுத்தவங்களும் கஷ்டப்பட்டு தானே உழைச்சி ஏதாவது ஒன்று வீட்டு பொருள் வாங்கி போடுவாங்க, ஏதாவது பண்ணியிருப்பாங்க. அதை ராத்திரி நேரம் எல்லாம் தூங்கினது பகலில் வர மாட்டாங்க. பகலில் வந்தால் செருப்படி கொடுத்துருவோம்னு பகலில் வர மாட்டாங்க. இந்த ராத்திரி நேரத்துல தான் எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் பன்னெண்டு ஒரு மணிக்கு வந்து ஆட்டையை போட்டு போகிறது. இரவு நேரத்தில் வந்து ஆட்டையை போட்டு போனால் என்ன செய்யறது? அதே வீட்டில் வீட்டு ஆட்கள் இல்லாத டைம் வந்து ஆட்டையை போட்டு போனால் என்ன செய்யறது? ஏன் இந்த இந்த வேலை பார்க்குது இல்லைன்னு எனக்கு தெரியல. எல்லாரும் கஷ்டப்பட்டு தான், பணக்காரராக இருக்கிறவனும் ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டு தான் உழைச்சி ஒரு சொத்து பணம் சேர்த்து வச்சு அவன் நாலு பேத்துக்கு முழு நல்ல வசதியாக வாழ்றான். அதையே ஆட்டையை போடுறான். என்ன சொல்றேன்னு தெரியல.
எங்கட இந்த எங்கட இது எங்கட வீடு மட்டும் இல்லை, எல்லா வீடையும் சில டைம் வீடுகளெல்லாம் இதான் நடக்குது. பார்த்தா கேள்விப்படுவோம், ரோட்டில் போனால் இந்த ஐயோ ஒரு வீட்டை களவு போயிருச்சு, ஒரு வீட்டை களவு போயிருச்சு, அப்படி களவு போயிருச்சு அப்படின்னு கேள்விப்படுவோம் நண்பர்களே. என்னதை சொல்கிறேன்னே தெரியல. எல்லா இடமும் இந்த களவு பிரச்சனை, அடிபாடு பிரச்சனை, கொலை பிரச்சனை, கடத்திட்டு போகிற பிரச்சனை, இப்படி தான் ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த நாட்டில் ஏதாவது இந்த ம மக்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி, மக்களை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒன்று நடந்து கொண்டு தான் இருக்குது. அதை மாதிரி தான் இந்த களவு பிரச்சனை. களவு பிரச்சனையே முதல்ல அந்த களவு களவெடுக்கிறவங்களே என்ன சொல்கிறேன்னு தெரியல. ஒரு அம்மா அப்பா ஒழுங்காக வளர்த்துருந்தா ராத்திரி நேரத்தெல்லாம் வந்து ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கிற வீட்டில் வந்து இப்படி களவெடுக்க வருவானல்லா? ஆ அது வந்து அவன் எதிர்ச்சியாக வந்தானா இல்லை வந்து திட்டம் போட்டு வந்தானா அப்படி எதுவுமே தெரியாது. திட்டம் போட்டு வந்திருக்கானா ஒன்றும் தெரியாது, திட்டம் போட்டு வந்திருப்பானோ அப்படின்னு தெரியல. ஆனால் அவன் எப்படி எங்கட வீடு தெரியும் ஆறுன்னு தெரியல. அந்த இப்போ கூட பயந்து போனான், பின்னு திரும்பிட்டு பாங்க வந்து வெளில வருவோம். அந்த அதை பார்த்து நான் பயந்துட்டேன் நண்பர்களே. ஐயோ எனக்கு சும்மா வந்தா இப்போ சொல்லவே எனக்கு நடுங்குது கைகால். திடீர்னு பார்த்துட்டு நான் உள்ளுக்கு போய் வீச்சு எனக்கு அத்தனை மனம் அது இன்னும் இந்த ஸோ பேயை பார்த்தா அப்படி சாக்காய் நிற்போம். அதை மாதிரி தான் நேற்று அப்படி நின்னேன். எனக்கு கொஞ்ச நேரத்தில் ஈரக்கோலெல்லாம் நடுங்கு போயிட்டு இப்போவே நான் த இப்போவே எனக்கு பார்க்கவே ஒரு மாதிரி தான் இருக்குது. ஓகேவா, வீட்டா பாட்டியெல்லாம் நின்றாலும் எனக்கு அந்த பயம் இன்னும் என்னை விட்டு போகல. ஓகேவா, திடீரென்று ஏதாவது ஒரு முன்னுக்கு வந்து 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 போகுது. நண்பர்களே உங்களுக்கு இப்படி நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இப்படி நடந்திருக்கும். நீங்களும் உங்களோட சில டைம் சில வீட்டில் அந்த வீடியோஸ் பார்க்குற வீட்ல எல்லாம் சில பேர்ட்ட வீட்லேயும் இப்படி ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். களவு பிரச்சனை, அடிப்பாடு பிரச்சனை, ஏதாவது ஒன்று பிரச்சனை நடந்திருக்கும். ஏன்னா ஆனால் எங்களோட ஊரில் இதுதான் பிரச்சனை நண்பர்களே. ஆனால் எங்களோட வீட்டில் இது வரைக்கும் நான் இப்படி ஒன்று கேள்விப்பட்டதே கிடையாது. ஆனால் முதல் முறையாக எங்களோட வீட்டில் இன்றைக்கு நேற்று நான் கண்ணால் பார்த்தேன். களவெடுக்கிற வந்தவொடனே நான் கண்ணால் பார்த்துருக்கேன் நண்பர்களே. பார்த்ததுலேருந்து எனக்கு கையும் மூடல, காலும் மூடல, ஒன்றும் மூடல. இரவு அவங்களும் நல்லா நித்திரை கொண்டுட்டாங்க. பார்த்தாங்க பார்க்காதவங்களும் நித்திரை கொண்டாங்க. நான் தான் நித்திரை இல்லாமல் ரொம்ப தவிச்சு போயிருந்தேன் நண்பர்களே. சரி நண்பர்களே, இதான் நடந்தது நான் சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன் நண்பர்களே. இந்த வீடியோஸை முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ நான் உங்களை எல்லாரும் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடுவது உங்கள் சாலினி. பாய், டாட்டா.